கேள்வி கேட்ட நேரத்திலிருந்து நான் நிலை குலைந்து போயிருக்கிறேன். இந்த கேள்வி கேட்டதிலிருந்து தெரிந்ததிலிருந்து நிலை குலைந்து போயிருக்கிறேன்.
சார், இது உங்க வாய்கிட்ட போகுது சார், கொஞ்சம் தள்ளி வைங்க.
இங்க உள்ள பெண்களின் உணர்வு தான் எனக்கும் இருக்கு. இந்த பெண்களுக்கு உணர்வு என்ன இருக்கோ அதே தான் எனக்கும் இருக்கு. ஒரு தாயா அந்த தாய் கூட நான் நிக்கிறேன். அதுக்காக தான் இங்கே பாதுகாப்பு அதிகாரிகள் சில பிரச்சனைகள் இருக்கிறதுன்னு தெரிஞ்சா கூட பரவாயில்ல, அந்த குடும்பத்தோட நான் நிக்கணும்ன்றதுக்காக நான் இங்க வந்தேன். அதனால நான் வந்து இதை வந்து அரசியலாகவோ இல்லைன்னா எதிர்ப்பாகவோ நான் பார்க்கல. இது மக்களோட உணர்வா தான் நான் பாக்குறேன். அதனாலதான் நான் அவங்க கூட வந்து அந்த குடும்பத்தோட நிக்கிறேன். அந்த அம்மா என்னை பார்த்த உடனே நீங்க என் கூட வந்து நிக்கிறீங்கன்றது எனக்கு மிகப்பெரிய ஆறுதல்னு சொன்னாங்க. என்னை பொறுத்த மட்டும் குற்றவாளிகள் நிச்சயமாக தண்டிக்கப்படுவார்கள். எந்தவித சலுகையும் கிடையாது இதுல. என்ன சொல்ல போனா நான் இன்னைக்கே அரசாங்கத்திட்ட வேகமாக special court, fast track court அமைத்து உடனே ஒரு வாரத்திற்குள்ள அந்த குழந்தைக்கு நீதி கிடைக்கிறதுக்கான ஏற்பாடு நான் செய்ய போறேன். இப்ப போன உடனே அரசாங்கத்திட்ட special court, fast track court, சிறப்பு நீதிமன்றம், விரைவு சிறப்பு நீதிமன்றத்தை உடனே அமைத்து ஒரு வாரத்திற்குள் அதுல இன்வெஸ்டிகேஷன் யாருன்னா பெண் எஸ்எஸ்பி யார் தலைமையிலான்னு போட்டு ஒரு வாரத்திற்குள்ள அந்த தீர்ப்பு வரணும், அந்த குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும். இன்னைக்கு வந்து அவங்க சொன்னாங்க, சில பேர் சொன்னாங்க நிக்க வச்சு சுடுங்கன்னு சொன்னாங்க, சில பேர் சொன்னாங்க தூக்கு தண்டனை கொடுங்கன்னாங்க. இதை நான் முற்றிலுமாக ஆமோதிக்கிறேன். சட்டத்தை நம்ம கையில எடுக்க முடியாதுன்னா கூட அவங்க உணர்வுகளோட நான் நிக்கிறேன். அவங்க யார் போராட்டம் பண்ணாலும் அதோட உணர்வுகள், அந்த உணர்வுகளை நான் மதிக்கிறேன். ஆனா அதே நேரத்துல இதே மாதிரி வேற நிகழ்வுகள் நடைபெறக்கூடாது என்பதிலும் நான் நிச்சயமா உறுதியா இருக்கிறேன். இன்னும் சொல்ல போனா ஏற்கனவே நாம வந்து போதைப் பொருட்கள் இங்க நடமாட இருக்கக்கூடாதுன்னு இரும்பு கரம் கொண்டு அடக்கி கொண்டு இருக்கிறோம். டிஜிபி கிட்ட ஏறக்குறைய நிறைய நிறைய நாள் மாத்திரம் இல்ல, தினம் நான் பேசிக் கொண்டு இருக்கிறேன். அதையும் மீறி இங்க இருந்ததுன்னா நிச்சயமா கட்டுப்படுத்தப்படும். இன்னொன்று, தமிழகத்துல போதைப் பொருளை உலாவிட்டு கொண்டிருந்த சில பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு துணை புரிந்து கொண்டிருப்பவர்கள் புதுச்சேரியில சில பேர் இருக்கிறார்கள் என்று தகவல் வந்திருக்கிறது. ஆக அவர்களையும் பிடித்து இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கப்படும். எந்த விதத்திலும் யாருக்கும் தப்பிக்கவே இதுல முடியாது. அந்த குடும்பத்தோட உணர்வோட நாம இருக்கிறோம். அதே நேரத்துல எங்க மக்களோட உணர்வுகளோட நான் இருக்கிறேன். மக்கள் என்ன விமர்சனம் செய்தாலும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். அதே நேரத்துல ஒரு தாயோட நான் நிற்கிறேன். இது போதையினால மட்டுமே என்று சொல்வதை விட பாதை மாறிய இளைஞர்களாலும் வருகிறது. ஆக இது சமுதாயத்தின் அவலம். ரெண்டு மிருகங்கள் பிடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மிருகத்தோடு நான் மனிதர்கள் கூட அவங்கள சொல்ல மாட்டேன், மிருகங்கள், இரண்டு மிருகங்கள் பிடிக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு உச்சபட்ச தண்டனை கிடைக்கும், அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை.
அதே மாதிரி அவர்கள் கூட யாராவது அவர்கள் கூட இருந்தார்களா என்பதை இன்வெஸ்டிகேஷன் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் பிடிபட்டால் நிச்சயமாக உச்சபட்ச தண்டனை அவர்களுக்கு கொடுக்கப்படும். ஃபாஸ்ட் ட்ராக் ஸ்பெஷல் கோர்ட் அமைக்கப்படும். மக்களோடு நான் நிற்கிறேன், அந்த தாயோடு நிற்கிறேன். அவர்கள் தாயோடு அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்க வருவதற்காக தான் நான் நேரடியா இங்க வந்தேன்.
கீழே கீழே இறங்கு, கீழே இறங்கு, கீழே இறங்கு. ஓகே மேடம்.
இல்ல, அதாவது அது அதாவது அது வந்து எல்லாரும் சொல்றாங்க. ஆனா நம்ம ஏற்கனவே போதைப் பொருளை இங்க கட்டுக்குள் தான் வைத்திருக்கிறோம். அதையும் மீறி நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த தமிழகத்துல பிடிபட்ட ஒருவரோட கூட்டாளிகள் கொஞ்சம் பேர் இங்க இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. ஆக இதை எல்லாமே நாம முழுவதுமாக அவர்கள் சில அரசியல் பின்புலத்தை சார்ந்தவர்களாக கூட இருக்கிறாங்க. அதனால நிச்சயமாக அவர்கள் எல்லாம் பிடிபடுவார்கள். தினம் தினம் போதைப் பொருளை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. சமுதாயத்துல எங்கேயுமே இது நடைபெறக்கூடாது. அந்த மக்களோடு நான் நிற்கிறேன், அந்த குடும்பத்தோடு நிற்கிறேன், அந்த தாயோடு நான் நிற்கிறேன். அந்த தாயோடு உணர்வு நிச்சயமாக மதிக்கப்பட வேண்டிய ஒரு உணர்வு. எந்த தாய்க்கு இந்த மாதிரி ஒரு கொடுமை நடைபெறவே கூடாது என்பது எனது கருத்து.
நீங்கள்
நிச்சயமா நான் சொன்ன மாதிரி போன உடனே ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட் அனுமதிக்கப்படும், அதுக்கு ஆணை பிறப்பிக்கப்படும்.
புதுச்சேரி தமிழக எல்லைகளை வந்து கண்காணிக்கப்படும்.
நிச்சயமா எல்லா எல்லைகளும் ஏற்கனவே ரீசெண்டா ட்ரெயின்ல கண்டுபிடிச்சாங்க, கார்ல கண்டுபிடிச்சாங்க. அதனால அந்த பெண்களுக்கு என்ன உணர்வு இருக்கோ அதே தான் என்கிட்ட இருக்கு. போராடினா நானும் தான் இப்படி இறங்கி போராடி இருப்பேன். அதனால அவங்களெல்லாம் நான் எதுவுமே குறை சொல்லல. நிச்சயமா அவர்களோட நான் நிற்கிறேன். அதை சொல்றதுக்கு தான் நான் இங்க வந்தேன். அந்த அந்த அம்மா ஆறுதல் சொல்ல முடிந்தது என்பது எனக்கு ஒரு சின்ன ஆறுதலை தருகிறது என்பதுதான். எந்த விதத்திலும் கொலையாளிகள் நிச்சயமாக தப்பி, கொலையாளிகள் மட்டும் இல்லை, மிருகங்கள் தான் நான் சொல்லுவேன். இந்த மிருகங்களை நிச்சயமாக அவர்கள் அவர்கள் எந்த விதத்திலும் தப்பிக்க முடியாத அளவிற்கு நடவடிக்கை எடுக்கப்படும்.